எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு என்ன சொல்கிறதுனா அவங்கவுங்களாம் அனுபவிச்சாதான் அதை பற்றின உண்மை நிலை என்ன புரியும் அப்படிங்கிறத நான் இப்போ உணர்ந்துட்டேன். அது எதுலேன்னு பார்த்துட்டோம்னா, அந்த பிஹெச்டி பண்ணுற விஷயத்தில் தான். ஏன்னா கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் அண்ணா யூனிவர்சிட்டியில் பிஹெச்டிக்கு அப்ளை பண்ணிவிட்டு அது இன்னும் அப்படியே ஹோல்டில் வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த விஷயமா, அந்த பிஹெச்டி முழு நேரமாக பண்ணுறது விஷயமா என்னுடைய வழிகாட்டுநர்கிட்ட நான் கலந்தாய்வு பண்ணும்போது அதில் 3 வருஷம் செலவுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு விவகாரத்தில் ஏற்பட்ட ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு தெளிவு தான் இந்த காணொலியில் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த காணொலி RESEARCH IMPROVEMENT part number 4. அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம் RESEARCH IMPROVEMENT part number 4 அப்படிங்கிறத பற்றி தான். அதாவது ஆய்வுத்துறையில் ஏற்பட வேண்டிய ஒரு முன்னேற்றம் பற்றியது. அதில் பகுதி 4. இந்த பகுதி 4ல் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபமாக நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி அப்ளை பண்ணினேன். அது சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி. அது பல கட்டங்கள் பல போராட்டங்கள், என்ன சொல்கிறதுனா எழுத்து தேர்வு, அதுக்கப்புறம் நேர்காணல்னால் இந்த இது மூலமாக ஆன்லைனில் அங்கே வலைதளம் மூலமாக ஏற்பட்ட ஒரு இதில் நேர்காணலில் அவங்க கேட்குற கேள்விகள்லாம் பதில் சொல்லி என்னுடைய தலைப்பை அவங்ககிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் தாண்டி சரிங்கிற மாதிரி ஆனது. அப்புறம் பகுதி நேரம் பிஹெச்டி ஆராய்ச்சி அப்படிங்கிறத முழு நேரமாக மாற்றுறதுக்குள்ள சில நிபந்தனைகள் இருக்குது. அதை கடைப்பிடிக்கிறதுல ஒரு சிக்கல் வந்தது. அதை தாண்டி இப்போ அடுத்த கட்டமாக வந்திருக்குது. என்னென்னா அந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரின்னு சொல்ல மாதிரி தொழிற்சாலைகளில் பணிபுரியவங்களுக்கு அது தனிப்பட்ட ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாத்தையும் அப்படி நிறுத்தி வச்சுருக்காங்க. அந்த அதாவது ஆராய்ச்சி தொடங்குறதுக்கு ஒரு அதுக்கான சேர்க்கையில் ஒரு காலதாமதம் ஏற்பட்டுட்டு இருக்குது அண்ணா பல்கலைக்கழகத்தில். அப்போ இந்த விஷயத்தில் நான் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நான் போகலை. ஏன்னா அவங்களுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா அவங்களுடைய விதிமுறைகள் படி அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன மாதிரி மாணவர்களுக்கு வழிகாட்டினா அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஆராய்ச்சி சரியாக பண்ணி முடிப்பாங்க அப்படிங்கிறதுலையும் அவங்க சரியான ஒரு கருத்துக்கள், அவங்களுடைய விஷயங்கள், விதிமுறைகள், நிபந்தனைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் இப்போ நான் விண்ணப்பிச்சிருக்கிறது பார்த்துட்டோம்னா, government college of technology Coimbatore. என்னுடைய சூப்பர்வைசர் கண்காணிப்பாளர், வழிகாட்டுனர், இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர் அவர் சொன்னது, என்ன அறிவுறுத்தினது என்னென்னா, இந்த மாதிரி படிக்க வரும்போது 3 வருஷம் முழு நேரமாக படித்தா படித்து முடிச்சுட்டு போயிட்டா பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு பணம் அதாவது பண வசதியை ஏற்படுத்திக்கணும், ஏற்படுத்தி சொல்லி அவர் வழிகாட்டுதல் அறிவுரை கொடுத்துருந்தாரு. அப்படி அந்த ஒரு விஷயம் நான் போகும்போது என்னாச்சுன்னா, இப்போ ஒரு தனியார் ஒரு பல்கலைக்கழகம் அல்லது ஒரு கல்வி நிறுவனமாக இருக்குது அப்படின்னா, அங்கே போனோம்னா ஸ்டைஃபன் ஊக்கத்தொகை அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. அது தனியாரினுடைய என்ன சொல்கிறதுன்னா ஒரு வளர்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கவர்மெண்ட் காலேஜ் அப்படின்னா அது ஏற்கனவே என்ன சொல்கிறதுன்னா பல முயற்சிகளை தாண்டி இன்றைக்கி ஒரு நிலைப்பாட்டுக்கு, ஒரு வளர்ச்சிக்கு வந்திருக்குது. ஆனால் அதுவே தனியார் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கட்டும் அல்லது ஒரு கல்வி நிறுவனமாக இருக்கட்டும், அங்கே நம்ம போகும்போது என்ன ஆகும்னா, அங்கே ஏற்கனவே இந்த வளர்ச்சியெலாம் ஏற்பட்டிருக்காது. ஒரு புதிதாக தொடங்கியிருந்திருப்பாங்க, புது முயற்சியில் இருப்பாங்க. அந்த புது முயற்சினால் என்ன ஆகும்னா, அவங்களுக்கு அவங்க ஒரு ஆராய்ச்சி அல்லது கல்வி பயில வரவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்தா எந்த பிரச்சனையும் எந்த சிக்கலும் இருக்காது, அது கொடுப்பாங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூர்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தில் அந்த மாதிரியான ஒரு வசதி இப்போ இல்லை. ஏன்னா இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் இப்போ நான் ஒரு இப்போ பிரச்சனையில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இப்போ ஊக்கத்தொகை கொடுக்கறதுல அரசாங்கத்துக்கு ஏதாவது வந்து ஒரு நிதி ஒதுக்குறதில் அவங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்கலாம், இல்லைன்னா அதில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் கூட இருக்கலாம். நான் இன்றைக்கி நம்ம நிதி அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு ஸ்டைஃபன் சொல்கிற மாதிரி ஊக்கத்தொகை கொடுத்துட்டு நாளைக்கு அவங்க கொண்டு வர அந்த கருத்து ஆராய்ச்சி கருத்து அப்படிங்க ஆராய்ச்சியினுடைய மைய கருத்து அப்படிங்கிறது நாளைக்கு செயல்படாத ஒன்றா போயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாமே வீண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நான் ஏற்கனவே பேசியிருந்துருக்கிறேன். என்னென்னா, ஆராய்ச்சி அப்படிங்கிறது அதில் ஒரு சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா இந்த சக்ஸஸ் ரேட் பற்றி நான் சொன்னதில்லை, இன்டோர் அவுட்டோர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றிலாம் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம மக்கள் மத்தியில் ஒரு ஆய்வு ஆராய்ச்சி அப்படிங்கிறது ஏன் இன்னும் போய் சேராமல் இருக்குது, அவங்களுக்குள்ள பிரச்சனை, இயற்கையான பிரச்சனை என்னங்கிறது நான் சொல்லியிருக்கிறேன். இதில் நான் சொல்ல போகிறது என்னென்னா, சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது தான். நீங்கள் ஒவ்வொரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸு, ஒரு ஜேர்னல் பப்ளிஷ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு செமினார் எடுக்கிற இடம்லாம் நீங்கள் போய் பார்த்துட்டிங்கன்னா, கான்ஃபரன்ஸ் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாவே அந்த இடத்துக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு தனியார் நிறுவனங்களில் இருந்து நிறைய நபர்கள் வருவாங்க. வந்து அவங்க அங்கே கொடுக்குற அந்த ஒரு விரிவுரை தன்மைக்கு வந்து உற்று நோக்குவாங்க.
அது என்ன உற்று நோக்குவாங்கன்னு நம்ம அவங்ககிட்ட பேசினோம்னா, அதாவது நம்ம ஒரு பப்ளிஷ் பண்ணுறது அல்லது நம்ம அங்கே ஒரு விளக்கம் கொடுக்குற அந்த ஒரு மையக்கரு அல்லது அந்த ஒரு புதிய படைப்புக்கான விஷயத்த என்னென்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, அந்த ஒரு விஷயத்த அவங்களுடைய நிறுவனம் மூலமாக ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ப்ராடக்டாக ஒரு உற்பத்தி பொருளாக அது மாற்றி அதை நம்ம சமூகத்தில் வியாபாரத்துக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ ஒரு ஒரு புதிய படைப்பு அப்படிங்கிறது சீக்கிரமாக நம்ம மக்களை போய் சேர்ந்துரும். அதுவும் இந்த தனியாரினுடைய ஒரு இது வழியாக அவங்களுடைய ஒரு வியாபாரம் யுக்தி முறை மூலமாக நம்ம போனோமா அப்படின்னா, அதுவே நாம் இல்லை இது ஒரு வியாபாரமாக பார்க்க வேண்டாம், ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேவை பொருளாக போய் சேரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, இருக்காங்க நம்ம மினிஸ்டர்ஸே நிறைய பேர் இருக்கிறாங்க. மினிஸ்டர்ஸ் கிட்ட போயிட்டு அவங்ககிட்ட இந்த மாதிரி நாங்கள் கண்டுபிடிச்சோங்க, இந்த இந்த ஒரு பொருளை இல்லாட்டி இந்த ஒரு விஷயத்த நம்ம நடைமுறைக்கு கொண்டு வந்தோம்னா மக்களுக்கு மிகப்பெரிய இல்லை பயனுள்ளதாக இருக்குங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்ம என்ன பண்ணலான்னா, அதை ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேவை பொருளாக அந்த ஒரு சேவை செய்கிறதுக்கான ஒரு மைய பொருளாக அதை கொண்டு போய் நம்ம சேர்க்கலாம். ஆனால் இந்த இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் மாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு என்ன நான் ஒரு தீர்வு நான் சொல்லலான்ட்டு என்னோடய தரப்பில் நான் சொல்கிறேன்னா, அதாவது எனக்கே நானே நாளைக்கு போயிட்டு பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னா, அந்த டாக்டரேட்டு ஆராய்ச்சிக்கு டாக்டரேட் பட்டம் வாங்குறதுக்கான ஆராய்ச்சி படிப்பை மேற்கொள்ளணும் அப்படின்னா, அதாவது அங்கே கண்டிப்பாக இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் அப்ளை பண்ணியிருந்திருப்பாங்க, விண்ணப்பிச்சிருந்துருப்பாங்க. அவங்க அவங்க கண்டிப்பாக ஒரு எழுத்து தேர்வு ஒரு தேர்வு எழுதுறதுக்கோ அல்லது ஒரு நேர்காணலுங்கிறது இப்போல்லாம் லேப்டாப் மூலமாக ஆன்லைன்லேயே நம்ம அதை அதில் பங்கு கொள்கிற மாதிரி வந்துடுது, கலந்து நம்ம பேசுகிற மாதிரிலாம் வந்துடுது. அதை அவங்க என்ன பண்ணணும்னா, இதை இவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, பேங்க்கு செக்டார்ஸு, பேங்க்கு இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ, அப்புறம் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கு, அப்புறம் Canara bank, Indian bank, State Bank of India, இப்படி அடுக்கிக்கிட்டே நம்ம போகலாம். இண்டஸ்இண்ட் பேங்க்குன்னு என்னென்னமோ நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உற்று நோக்கணும். இந்த ஒரு இன்னும் இந்த ஒரு தலைப்புக்கு சக்ஸஸ் ரேட் என்ன அப்படிங்கிறத அவங்க கொடுக்கணும். அந்த சக்ஸஸ் ரேட்டை யார் பிஹெச்டி பண்ண போகிறாங்களோ அவங்களுக்கு அவங்க கூட கலந்து பேசணும். கலந்து பேசும்போது அந்த சக்ஸஸ் ரேட்டு என்ன ஒரு பர்சன்டேஜில் இருக்குது அல்லது என்ன ஒரு ரேஷியோவில் இருக்குது அப்படிங்கிறத அவங்க அவங்க அது முதல்ல அனலைசிஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி அது ஒரு ஜட்ஜு பண்ணணும். எப்படின்னா அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குற மாதிரி அதுக்கு ஒரு தீர்வு என்ன, இந்த டாபிக் இந்த ஒரு தலைப்பு நல்லது தானா அப்படிங்கிறத அதை எடுத்து அனலைஸ் பண்ணி நல்லா அவங்க பேங்க்கு மற்ற ஏதாவது ஒரு கம்பெனிஸ் இருந்ததுன்னா கூட அந்த கம்பெனிஸில் சொல்லி என்ன பண்ணணும்னா அதை அப்ரூவல் பண்ணணும். அப்ரூவல் பண்ணிட்டாங்க, சக்ஸஸ் ரேட்டு என்னங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த சக்ஸஸ் ரேட்னுடைய பேஸில் அவங்களுக்கு நாம் அந்த ஒரு ஆராய்ச்சிக்கான ஒரு என்ன சொல்கிறது கடன் உதவி செய்யலாமா வேண்டாமா. கடன் உதவி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு பிஹெச்டிங்கிறத ஒன்று முடிச்சுட்டு நான் எப்படியும் குறைஞ்சது ஒரு 50,000 60,000 சம்பளத்தில் உட்கார போகிறேன். நீங்கள் எனக்கு நீங்கள் கொடுக்க போகிற ஒரு என்ன சொல்கிறதுன்னா இந்த லோன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பார்த்துட்டோம்னா ஒரு 4 லட்சம் வரைக்கும் வரும். ஏன்னா இதில் எவ்வளோ ஒரு 30,000 ஒரு 40,000 அப்படிங்கிறது ஒரு ஃபீஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி கட்டணம் அப்படிங்கிறது வருது. அந்த கட்டணத்தை தாண்டி அதுக்கப்புறம் எனக்கு மாதம் இந்த ஒரு என்ன சொல்கிறது 3 வருஷம் 36 மாதங்கள் வருஷம் வருஷம் நம்ம ஒரு 10,000 ரூபா அப்படின்னு ஒரு கை செலவுக்கு தேவையானது அதில் பணத்தோடைய கணக்கில் நம்ம வச்சிட்டோம்னா கூட ஒரு 36 மாதத்தில் 3,60,000 ரூபா, ஒரு 40,000 ரூபா அந்த கல்லூரிக்கான கட்டணம், சேர்க்கை கட்டணம். இப்படி நம்ம பார்த்துட்டோம்னா ஒரு 4 லட்ச ரூபா வரும். இப்போ அந்த 4 லட்ச ரூபா அப்படிங்கிறது நீங்கள் எதனுடைய அடிப்படையில் நீங்கள் எனக்கு நிதியுதவி செய்ய போகிறீங்க? நான் எடுத்திருக்கிற ஆராய்ச்சி தலைப்பு, அதாவது ஆராய்ச்சி கட்டுரையினுடைய தலைப்பு, அந்த ஒரு மையக்கருவினுடைய அடிப்படையில் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க. அப்போ அதை நான் பண்ணிட்டேன்னா நாளைக்கு அது யாருக்கு போகும்? கண்டிப்பாக நம்ம தமிழக மாநில அரசாங்கம் அல்லது நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு தான் அது போகும். இப்போ அப்போ என்ன ஆகும்? அந்த சக்ஸஸ் ரேட்டை பார்த்து தான் எனக்கு நீங்கள் ஒரு நிதியுதவி கொடுக்குறீங்க. நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு நீங்கள் ஒரு மாதம் தவணையாவோ அல்லது அது எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது ஒரு 5% இல்லை 10%, 10% கூட வச்சுக்கோங்களேன். ஒரு பையனா இன்றைக்கெலாம் வந்து ஒரு எந்த ஒரு கடன் உதவிக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா 10% அவங்க இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. இப்போ இன்ட்ரெஸ்ட்டு போடுறது இப்போ 3 வருஷம் நான் முடிச்சதுக்கப்புறம் நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டதுக்கப்புறம் அது உறுதியானதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் அதுக்கு இப்போ ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு ஒரு 10% வட்டி அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம்னா அது ஒரு 40,000 ரூபா வரும். அப்போ அந்த 40,000 ரூபா அப்படிங்கிறத அந்த நான் 4 லட்சத்துக்கு கூட நான் நீங்கள் அந்த 40,000 சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னா அந்த பணத்தை நீங்கள் மாதம் மாதம் கட்ட சொல்லி என்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு இடத்துல வேலை கிடச்சி நான் மறுபடியும் அந்த என்ன சொல்கிறதுன்னா ஆராய்ச்சி நான் தொடர ஆரம்பித்து அதில் எனக்கு வருமானம் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் திருப்பி செலுத்த போகிறேன். இந்த மாதிரியான ஒரு நோக்கத்தில் அல்லது நீங்களே கூட என்ன பண்ணலான்னா நீங்கள் ஆராய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் PhD முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாதிரி இந்த வேலைக்கு வாங்க, இந்த பணிக்கு வாங்க, உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்கப்படும், நீங்கள் இத்தனை வருஷம் நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா எனக்கும் ஒரு ஆய்வு படிப்பை முடித்த மாதிரி ஆயிரும். அடுத்தது வேலையும் கிடச்சிரும், நல்ல ஒரு சம்பளத்தில் வேலையும் கிடச்சிரும். அடுத்தது நானும் கடனை திருப்பி செலுத்திடுவேன். எனக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு வேலை வந்ததுக்கப்புறம் அதில் அனுபவமாகும். அந்த வேலையில் அனுபவம் ஆகிறதுனால அந்த வேலையும் அந்த வேலை சம்மந்தப்பட்ட துறையும் என்ன ஆகும்னா நிறைய பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். இப்படி நம்ம பல படிகள் நம்ம போகும்போது என்ன ஆகும்னா பலருக்கு இதில் வேலை வாய்ப்பு அதிகமாகும். இப்படி வேலை வாய்ப்பு அதிகமாகும் போது கண்டிப்பாக நம்ம பொருளாதாரம் ஒரு நிலைப்பாட்டை அடையும். என்னென்னா ஆய்வுத்துறையில் நம்மளுடைய நாடு அடைஞ்ச வளர்ச்சியினுடைய சதவீதம் இன்னும் அதிகமாகும். ஆனால் இப்போ இருக்க நடைமுறை சிக்கல்களில் எப்படின்னா, இப்போ தனியார் கல்வி நிறுவனங்கள் அல்லது பல்கலைக்கழகங்கள்ல ஒரு ஸ்டைஃபன்னு சொல்லக்கூடிய ஊக்கத்தொகை கொடுக்கறதுனால, இன்னொன்று அது அது அரசு இப்போ முழு நேரம் படிக்கக்கூடிய இந்த அரசு கல்லூரிகள்லாம் அது கிடைக்காம போகிறதுனால என்ன ஆகும்னா, இப்போ குறிப்பாக அந்த ஒரு அந்த வழிகாட்டுநர் கிடைக்கிற ஒரு கண்காணிப்பாளர் கிடைக்கிற ஒரு நிலைமை அப்படிங்கிறது சிக்கலாகி போய் கிடக்குது. இப்போ இந்த சிக்கல் தொடர்ந்து நீடிச்சதுன்னா என்ன ஆகும்னா, அடுத்தடுத்து வர தலைமுறையினருக்கு நல்ல ஒரு வழிகாட்டுநர் இருக்க மாட்டாங்க. அது கைடுன்னு சொல்கிறேன் நான், சூப்பர்வைசர் கைடு அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, நான் தமிழில் அதை நான் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி கிடைக்காம போயிட்டாங்கன்னா என்ன ஆகும், நம்ம தொடர்ந்து நம்ம நாட்டில் ஒரு பிஹெச்டி ஹோல்டர்ஸ்னுடைய ஒரு டிமாண்டு தொடர்ந்து அப்படியே ஒரே நிலையில் ஒரே ஸ்டேட்டஸில் ஒரே நிலைப்பாடோட நீடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த நிலைப்பாடு நம்ம நாட்டில் நீடிக்கிறது குறைக்கப்படணும். ஒரு குறைக்கப்படுறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கணும். அதில் இன்னும் நல்லா ஒரு தெளிவு தன்மையாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி நான் பதிவிடுறேன். ஏன்னா எவ்வளோ பேர் பிஹெச்டி படிக்க முடியாமல் அவங்களுடைய சக்ஸஸ் ரேட் என்னென்னு அவங்களுக்கே தெரியறதில்ல. நம்ம ஒரு புதிய படைப்பு கொண்டு வரோம் அப்படின்னா சக்ஸஸ் ரேட்டு என்னங்கிறது நிறைய மக்களுக்கு தெரியறதே இல்லை. இன்னொன்று, இந்த சக்ஸஸ் ரேட் இல்லாமல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறதுனா வெற்றி சதவீதம் அப்படிங்கிறது தான். வெற்றி நீங்கள் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அது ஒரு நடைமுறையில் எந்த அளவுக்கு வெற்றி ஆகும் அப்படிங்கிற ஒரு ஒரு அனுமானம் தான். அனுமானம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வெற்றி ஆகுது, அதில் தான் நம்மளுடைய டேலண்ட்னு சொல்கிற மாதிரி திறமை அப்படிங்கிறது இருக்குது. அந்த திறமை நம்ம நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. காரணம் என்னென்னா, நான் இது என்ன சொல்கிறதுனா, நம்ம நாட்டில் இன்னும் அந்த ஒரு மன உறுதி அப்படிங்கிறது ஏற்படலை. மன உறுதி ஏற்படாததுக்கான காரணம் என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் எடுக்கக்கூடிய முயற்சியில் நம்ம ஒரு பண்டைய நாகரிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, யாராவது ஏதாவது ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு வாழ்வுரிமையை ஒரு வாழ்க்கை பாவனையை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா அதையே தொடர்ந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு, அதை லைஃப் ஸ்டைல்னு நான் சொல்கிறேன், லைஃப் ஸ்டைல்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். அந்த லைஃப் ஸ்டைலில் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, தொடர்ந்து ஒரு புது முயற்சியை எடுக்க மாட்டாங்க, புதிதாக சிந்திக்க மாட்டாங்க. ஒரு புதிதாக சிந்திக்கணும்னா தனிமையில் இருக்கணும், நிறையா படிக்கணும், கேட்கணும், கேள்விப்படணும், அதுக்கு பதில்கள் நம்ம பார்க்கணும், நம்ம அரசியலமைப்பினுடைய விஷயங்கள்லாம் பார்த்து படிக்கணும். இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு ஒரு முயற்சிகள் எடுக்கிறதில்ல. இதனாலேயே என்ன ஆயிருதுன்னா, பிஹெச்டி ஹோல்டர்ஸ்னு சொல்கிற மாதிரி இங்கே இந்த முனைவர்கள் அப்படிங்கிற ஒரு பதவியை அந்த ஒரு ஸ்தானத்தை அந்த ஒரு நிலையை அடையிறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறதில்ல. ஏன்னா அது பெரும்பாலும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, உடல் உழைப்பை நம்ம உழைக்கிறது தான் நம்ம நல்லது, அதுதான் சிறந்தது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரொஃபஸராகவோ ஒரு அசோசியேட் ப்ரொஃபஸராகவோ போயிட்டாங்கன்னா அவங்க அதுலேயும் ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது, அதுவும் நிறைய சிந்திக்கலாம். சிந்திக்கிறதுனாலே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய என்ன சொல்கிறதுன்னா ஒரு எரிபொருள் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஒரு எரிசக்தியாக பயன்படுது. அதுவுமே நம்மளுடைய உடலினுடைய உடற்பயிற்சி சம்மந்தமாக அது நமக்கு நம்ம மூளைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி, அது மூளை பயிற்சின்னு நம்ம சொல்லலாம். அதை நம்ம அதை சிந்திக்க மாட்டேங்கிறாங்க, அதை நினைக்க மாட்டேங்கிறாங்க. என்னென்னா அது ஒரு சோம்பேறிகள், என்ன கஷ்டப்படாதவங்க இருக்கக்கூடிய இடம் அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதனால தான் என்ன ஆகுதுன்னா, இந்த பிஹெச்டி அப்படிங்கிற ஒரு படிப்புக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா அதில் ஒரு போட்டி இல்லாமல் போயிடுச்சு. அது ஒரு போட்டி இல்லாமல் போனதுனால என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் இதனுடைய முக்கியத்துவம் என்னென்னு அறியாமலேயே போயிடுறாங்க. இப்போ நீங்கள் எந்த ஒரு கல்லூரியாக எடுத்துட்டாலும் அந்த கல்லூரியில் படிக்க போகிறவங்களுக்கு படித்து முடித்தா placement, campus interview, job opportunity, வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு அதை சொல்லி அவங்கள கொண்டு போய் உட்கார வச்சு படிக்க வைக்கிறாங்க. படித்து முடிக்கும்போது அவங்களுக்கு என்ன பெரும்பாலும் சொல்லி கொடுக்குறாங்கன்னா, வேலை வாங்கிட்டியா, கம்பெனி வந்துச்சா, இன்டர்வியூ அட்டன் பண்ணியா, வேலை வாங்கியாச்சா, அதோட நீ அப்படியே கிளம்பி போயிரு, அவ்வளோதான் உனக்கு காலேஜுக்கு இருக்க சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இந்த பிஜின்னு சொல்கிற மாதிரி போஸ்ட் கிராஜுவேட்டு அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் பார்த்துட்டோம்னா பிஎட் எம்எட்டுங்கிறாங்க. அந்த அந்த மேற்படிப்பு படித்து அதுக்கப்புறம் பிஹெச்டிலாம் பண்ணுறதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னா ஊக்குவிக்கிறதில்ல. ஊக்குவிக்காததுனால என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு மேற்படிப்புக்கு அவங்க போகிறதுல ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு தடைகள் நிறைய ஏற்படுது. இந்த தடைகள் எதனால் ஏற்படுது? சக்ஸஸ் ரேட்டு அங்கே அவங்களாலையும் கொடுக்க முடியறதில்ல, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற என்ன சொல்கிறது ஆசிரியர்கள், ஆச்சாரிய மன்னிக்கணும், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள்னால கூட ஒரு கொடுக்க முடியறதில்ல. இன்னொன்று பார்த்துட்டோம்னா அந்த பேராசிரியர்கள் வந்து ஒரு முறை பிஹெச்டி படித்ததுக்கப்புறம் அடுத்தது மேற்கொண்டு ஏதாவது ஆய்வு செய்கிறாங்க, ஒரு புது கண்டுபிடிப்பு சொல்கிறாங்க அப்படின்னா அதுலேயும் அவங்களுக்கு சக்ஸஸ் ரேட் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ சக்ஸஸ் ரேட்டை நம்ம பேஸ் பண்ணி தான் என்ன பண்ண முடியும்னா நம்ம ஒவ்வொரு ஆராய்ச்சியும் நம்ம அடுத்தடுத்து நம்ம ஒரு என்ன சொல்கிறது அதுக்கடுத்தடுத்த ஒரு படிக்கு நம்மளால் முன்னேற முடியும். இந்த சக்ஸஸ் ரேட்டு இல்லை, சக்ஸஸ் ரேட்டினுடைய ஒரு அசம்ஷன், ஒரு அனுமானம் நமக்கு முன்கூட்டியே இல்லை அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா நம்மளுடைய ஒரு ஆராய்ச்சி படிப்பு, ஆராய்ச்சி சம்மந்தமான படிப்பு, அந்த முயற்சி அப்படிங்கிறது பெரிய அளவில் தடுக்கப்படும். அப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இப்போ என்ன சொல்கிறதுன்னா முதல் நிலை பட்டதாரி, இரண்டாம் நிலை பட்டதாரி அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த யூஜி பிஜியோடு நின்றுக்குவாங்க. அதை தாண்டி அடுத்து பிஹெச்டிக்கு போகவே மாட்டாங்க. பிஹெச்டிக்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ஒரு தனித்துவமான விஷயம், தனித்திறமை அப்படிங்கிறது வெளியில் வரணும். அந்த தனித்திறமை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதில் ஒரு வெற்றி சதவீதம் இருக்குது, சக்ஸஸ் ரேட் இருக்குது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் நம்ம தெரிஞ்சுட்டு அவங்கள ஊக்கப்படுத்தணும். அந்த சக்ஸஸ் ரேட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த சக்ஸஸ் ரேட்டை தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் என்ன சொல்லுங்கன்னா கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கடன் உதவியில் நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை அதிகம் பண்ணிக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ என்னுடைய ஒரு தலைப்பில் சக்ஸஸ் ரேட்டு ஒரு 40% தான் இருக்குது அப்படின்னா, நீங்கள் போடுங்க ஒரு 20, 21, 21 ரூபா, 22 ரூபா பர்சன்டேஜ் நீங்கள் வட்டியை போடுங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து கட்டணும் அப்படின்னா, மன்னிக்கணும், அதை நான் தவறாக சொல்லிட்டேன். அதாவது சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போட்டுக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. சக்ஸஸ் ரேட்டு குறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கடனையும் குறைச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டையும் குறைச்சிருங்க. ஏன்னா அவங்க அடுத்தடுத்தது முயற்சி பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த விஷயத்தில் நான் முதல்ல சொல்லும்போது அப்படியே தலைகீழாக சொல்லிட்டேன். ஏன்னா நான் எடுத்த தகவல் அந்த மாதிரி கிடையாது, ஒரு சின்ன குழப்பம் வந்துருச்சு. ஏன்னா ஒருத்தங்க அந்த பிஹெச்டிக்கு ஆய்வு படிப்புக்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தொடர்ந்து அடுத்தடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்போ அவங்க சக்ஸஸ் ரேட்டு அதில் ஒரு இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி, அதிகப்படுத்துகிற மாதிரி, அதில் முன்னேறுற மாதிரியான வாய்ப்பை அவங்களுக்கு வழங்கணும். அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, எப்பயும் இந்த கோர்ஸ் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலையை தாண்டுற வரைக்கும் முழு நேரம் படிக்கிற மாதிரி இருக்கும். வேலைக்கு இதுலேயும் போக முடியாது, அதுலேயே முழு கவனம் போகும். அதுக்கப்புறம் அதுக்கு புத்தகங்கள் நிறைய புரட்டணும், நிறையா குறிப்புகள் எடுக்கணும், அது படிக்கணும், அப்புறம் மனசில் ஏற்றணும், அவங்களோட குழப்பங்களெல்லாம் தீர்க்கணும், சந்தேகத்தெல்லாம் பார்ப்பாங்க, அது இது பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சதான் பிஹெச்டியில் என்ன சொல்கிறதுன்னா, அந்த ஒரு நிலையை தாண்டுற வரைக்கும் தான் அவங்களுக்கு ஒரு முழு நேர பணம் தேவை அப்படிங்கிறது இருக்கும். அதை தாண்டிட்டாங்கன்னா ஒரு பகுதி நேர வேலைக்கு போனாங்கன்னா கூட அவங்க சம்பாரிச்சிட்டு அப்படியே அந்த வேலையை பார்த்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதா தான் நான் கேள்விப்பட்டேன். அப்போ அது என்னங்கிறதையும் நம்மளுடைய அரசாங்க தரப்பில் அவங்க அதை ஆய்வு மேற்கொள்ளணும். மேற்கொண்டு என்ன பண்ணணும்னா, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்கள போயிட்டு ஆய்வு மேற்கொள்ள சொன்னால் அந்த பிஹெச்டிக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு. இப்போ ஒருத்தங்க ஒரு தலைப்பு எப்படியாவது ஒரு போராடி ஏதாவது ஒன்று அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு தலைப்பு ஒரு மையக்கருவு எடுத்துகிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய சக்ஸஸ் ரேட் அதிகம் பண்ணணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வந்து ஒரு ஆய்வு நிலையை நம்ம மேற்கொள்ளணும். அதை எடுத்துக்கொண்டு போய் ப்ரொஃபஸர்ஸ்கிட்ட நல்ல ஒரு டேலண்டடான இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர்கிட்டயோ அல்லது ஒரு துணை பேராசிரியர்கிட்டயோ நம்ம என்ன பண்ணணும்னா அதை கொடுத்து அதனுடைய சக்ஸஸ் ரேட்டை இம்ப்ரூவ் பண்ணணும். அது மாதிரி என்ன பண்ணணும்னா அதை நல்லா போட்டு மிரர் பாலிஷிங்னு சொல்கிற மாதிரி பட்டையை தீட்டி பட்டையை தீட்டி அது ஒரு நல்லா அந்த சக்ஸஸ் ரேட்டை அதிகம் பண்ணி நம்ம அந்த இந்த இதுக்குன்ட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா சக்ஸஸ் ரேட்டை அதிகம் பண்ணுற கம்பெனிஸ்ன்னு சொல்லிட்டு எவனையும் வந்து உள்ளே நம்ம விடக்கூடாது. அவன் ஆராய்ச்சி பண்ணுறவன் ஒரு பிஹெச்டி ஹோல்டரை ஒருத்தனை நம்ம உருவாக்கணும். அவன் ஏன்னா அவன் பிஹெச்டி ஹோல்டரை உருவாக்கிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தடுத்தது மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திடுவாங்க. அந்த விழிப்புணர்வு தான் நமக்கு தேவை. அப்போ சக்ஸஸ் ரேட்டை அதிகம் பண்ணுறதுக்கு அங்கே இருக்கிற வல்லுநர்கள்கிட்ட ஒருத்தர் ஒரு புதிய தலைப்பு கொண்டு போகிறாங்க அப்படின்னா அதை நல்லா பட்டையை தீட்டுற மாதிரி அதை போட்டு நல்லா கழுவி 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 அதில் இருக்கிற அழுக்கு கசடு எல்லாத்தையும் நீக்கி அதில் நல்ல ஒரு விஷயங்களை சேர்த்து சேர்த்து இந்த நம்பர் அங்கே போகணும். அவரையும் வச்சு பேசி அவரையும் நல்லா ஒரு என்ன சொல்கிறதுன்னா அனுபவசாலியாக மாற்றி அப்புறம் அவங்க பண்ணக்கூடிய இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு தேவையானது என்ன, ஒரு புதிய கண்டுபிடிப்பாக எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் பேசி என்ன பண்ணணும்னா அந்த ஒரு ஆய்வு தலைப்பை, ஆய்வு மையக்கருவை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறத இதில் நான் சொல்லிக்கிறேன். அப்படி கொண்டு வந்துட்டால் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அவங்க இப்போ பிஜி வரைக்கும் படிப்பாங்க, போஸ்ட் கிராஜுவேட் வரைக்கும் படிப்பாங்க. போஸ்ட் கிராஜுவேட் தாண்டும் போது பிஹெச்டி பண்ணுறதுல எல்லாம் தொப்பு தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துடுறாங்க. ஏன் அதுக்கு மேலே போகிறதில்ல அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த சக்ஸஸ் ரேட்டை பற்றி யாரும் பேசுகிறது கிடையாது. அந்த சக்ஸஸ் ரேட்டை நீ பேசிட்ட, அந்த சக்ஸஸ் ரேட்டை இம்ப்ரூவ் பண்ணுற அந்த வேஸ், அந்த வழிகளெல்லாம் நீ சொல்லி கொடுத்துட்ட அப்படின்னா அவங்க அதுக்கடுத்தது அந்த ஒரு கட்டத்தை தாண்டி அவங்க போயிடுவாங்க. இன்னொன்று அந்த சக்ஸஸ் ரேட்டை அவங்க இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க, இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, அதிகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ அதுக்கடுத்து போகும்போது அவங்களுக்கு அந்த புதிய ஒரு படைப்புக்கான ஒரு ஆய்வில் அவங்களை ஈடுபடுத்துறதுக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு கடனுதவி செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன ஆகும், நாளைக்கு பேங்கிங் செக்டரும் நல்லா ஒரு என்ன அதுவும் இம்ப்ரூவ் ஆகும். அது ஒரு புது பாதையில், ஒரு புது துறையில் நல்லா ஒரு வளர்ச்சி அடையும். அதில் அவங்க ஒரு நிதியுதவி கொடுக்கும்போது ஒரு என்ன சொல்கிறதுனா கடனுதவி, கல்விக்கான ஒரு நிதியுதவி அப்படிங்கிறது கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே என்ன சொல்கிறது, பொருளாதாரம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஜிடிபிலாம் எக்கச்சக்கமாக அது எகிரும். நான் இன்றைக்கி நம்ம இருக்கிற நிலையோட நம்மள இந்த ஆய்வுத்துறையில் நாளைக்கு நம்ம முதலீடு பண்ணும்போது நம்மளுடைய வளர்ச்சி எக்கச்சக்கமாக இருக்கும். அப்படியே ஆகும்போது அதுவும் நான் இப்போ சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா தீர்வுகளை, இதை கடைபிடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு மக்களினுடைய ஒரு நம்ம நாட்டில் 145 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அதில் கடந்த தலைமுறையினரை விட்டு எதிர்கால தலைமுறையினரை எடுத்து அவங்கள நம்ம நல்வழிப்படுத்தும் போது, அவங்களுக்கு நம்ம ஒரு வழிகாட்டுதல் ஏற்படுத்தும் போது கண்டிப்பாக என்ன ஆகும்னா பிற்காலத்தில் நம்மளுடைய ஒரு சிந்தனை ஆற்றல் அப்படிங்கிறது பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி அடையும்னு நான் நம்புகிறேன். என்னுடைய பிஹெச்டிக்கும் ஏதாவது கடனுதவி கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நான் இந்த காணொலி மூலமாக நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு விஷயமும் எனக்கு முக்கியமானதாக இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு அந்த சர்க்குலர் வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்னு சொல்கிற மாதிரி அவர் ஸ்டாலின் அவர்களும் நான் தொடர்பு கொள்ள தான் போகிறேன். அவர் ஏதாவது ஒரு வழி நேர்லையோ அல்லது இந்த ஒரு 1100ன்னு சொல்லக்கூடிய நம்பர் மூலமாக நான் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி எப்படியும் எனக்கு ஒரு வழி ஏற்படுத்துகிற மாதிரி இந்த சக்ஸஸ் ரேட்லாம் நான் சொல்லிவிட்டு என்னுடைய ஆய்வில், என்னுடைய புதிய படைப்பில் சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது 100% என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை நம்பிக்கையும் நான் கொடுத்துட்டு கண்டிப்பாக கடன் உதவி கேட்க போகிறேன். என்ன மாதிரி நிறைய பேர் எல்லோரும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு என்ன சொல்கிறதுன்னா நல்வழியை உருவாக்கக்கூடிய ஒரு பாதையில் செல்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுப்பாங்கங்கிற அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில், ஒரு நம்பிக்கையில் நான் இந்த காணொலியை வந்து இதோட நிறைவுபடுத்துகிறேன். கண்டிப்பாக என்னுடைய இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த காணொலியை பிடிக்குதோ இல்லையோ கண்டிப்பாக ஒரு புதிய யோசனை உங்களுக்கு கொடுக்கும். புதிய யோசனையை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா பல பேருக்கு இதையே என்னுடைய கருத்தையே எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆய்வு பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இதுலேயும் வந்து இப்போ எம்பிஏல பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் நான் நாளைக்கு ரிசர்ச் பண்ணவங்களும் என்னுடைய கருத்துக்களை எடுத்து நீங்கள் ரிசர்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பண்ணுங்கள், தாராளமாக பண்ணுங்கள். எனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்கிறேன். அதேமாதிரி சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. என்னுடைய காணொலியில் சப்ஸ்கிரைபராக ஆகலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எல்லா காணொலியும் நீங்கள் பார்க்குற மாதிரியான ஆப்ஷனை நீங்கள் செட் பண்ணிக்கோங்கன்னு நான் அந்த காணொலியில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.